உங்கள் வாழ்வின் இலட்சியத்தை அடைய தினமும் ஒரு சிந்தனை துளிகள். நீ உன்னை பலவீனன் என்று ஒருபோதும் சொல்லாதே. எழுந்து நில், தைரியமாக இரு, வலிமையாக இரு. பொறுப்பு முழுவதையும் உன் தோள் மீதே சுமந்து கொள். பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையைச் சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலியாகின்றான். பிறரிடமிருந்து நல்லனவற்றை கற்றுக்கொள்ள மறுப்பவன் இறந்தவனுக்கு ஒப்பானவன்.
வணக்கம். 3ஆம் திகதி வைகாசி மாதம் 2025ஆம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியது மக்களுக்கு மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம். நன்றி.